அம்மா சத்தியமா இந்த மேடையில ரொம்ப பயந்து நிக்கிறேன். நீங்க கொடுக்குற 1 லட்சம் ரூபாய் பேமெண்ட்டுக்காக நாங்க வரல. அவர் பாக்குறாரு, உனக்கு அம்புட்டு பேமெண்டா? அதனால நான் உங்க வீட்டு பிள்ளையாவே பேசிடுறேன். அங்க ஒரு அம்மா சொல்லுது, என் பிள்ளைலாம் அவ்வளவு கருப்பா இருக்காது. நாங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போதுன்னோன்னா ஏதோ 1952 நினைச்சிடாதீங்க. எனக்கு இப்பதான் 18 வயசு ஆகுது. அந்த மாதிரியெல்லாம் நினைக்காம நல்லா கைத்தட்டி சந்தோஷமா சிரிச்சிட்டீங்கன்னா நானும் நல்லபடியா பேசிட்டு வீட்டுக்கு போயிருவேன்.
கேரள மாநிலத்திற்கு ஒரு பிடி உஷா, செந்தமிழ் நாட்டுக்கு எங்கள் aranthangi nisha. வெளிநாடு செல்ல தேவை விசா, வெண்கல குரலில் அசத்தப் போகிறார் நம்மளது சகோதரி aranthangi nisha.
Sivaganga மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை, பொது நூலக இயக்கம் மற்றும் பபாசி இணைந்து நடத்தக்கூடிய சிவகங்கை 3வது ஆண்டு புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை உறவுகளுக்கும் ஒரு பெரிய வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் பார்த்தது. எப்பவுமே எனக்கு ஒரு பெரிய ஒரு பயம் எல்லா மேடைகளில் ஏறும்போதுமே இருக்குங்க. அது சும்மா நாங்கள் பேசியிருக்கோம், பல மேடைகளில் நான் பேசியிருக்கேன், அதனால இந்த மேடையில் நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்லாம் நான் போய் பேசவே முடியாது. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நான் புத்திசாலின்னு நினச்சா கீழே இருக்கிறவங்க என்னை விட புத்திசாலியாக இருப்பாங்க. அதனால சில மேடைகளில் நான் பயந்து பயந்து போவேன். அம்மா சத்தியமா இந்த மேடையில ரொம்ப பயந்து நிக்கிறேன். அறிவு சார்ந்தவர்களோடு பேசுவது கஷ்டம், ஆனால் அறிவு சார்ந்தவர்கள் கேட்கும் போது பேசுறது அதை விட பெரிய கஷ்டம். எல்லா மேடைகள்லையும் இப்படி ரசிகர்கள் அந்த புத்தக திருவிழாவிற்கு வந்திருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன ஏமுஞ்சிய பார்க்க வந்திருப்பாங்க? புத்தகத்தை நிறைய வாங்கிட்டு போகணும், அதே நேரத்துல நிகழ்ச்சியையும் பார்க்கணும்னு வந்து உட்கார்ந்துருக்கீங்க. எனக்கு முன்னால் பேசிய ஐயா நான் இன்னைக்கு தான் முதல் முறையா சந்திச்சேன். மரியாதைக்குரிய நகைச்சுவை நாவரசு திரு சண்முக திருக்குமரன் ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி. கடல் போல பேசுனாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை விட சிவகங்கை அப்படின்னோடனே மற்ற ஊர்கள்லேருந்து வர்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரே பகுதி தான், ஒன்றும் பெரிய தூரம்லாம் கிடையாது. தஞ்சாவூர் அப்படின்னா நெல் விளையிற பூமின்னு சொல்லுவோம், விழுப்புரம்னா கரும்பு விளையிற பூமின்னு சொல்லுவோம், ஈரோடுனா மஞ்சள் விளையிற பூமின்னு சொல்லுவோம், சிவகங்கைனாலே வீரம் விளையிற பூமின்னு தாங்க இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். விளைஞ்ச பூமின்னு சொல்லவே மாட்டோம், விளையிற பூமின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இன்னமும் அப்படியே தான் இருக்கும். தன்னை நேசிக்காமல் மண்ணை நேசித்தவர்கள் அதிகமாக இருந்த மண் சிவகங்கை மண். அதனாலதான் இன்னைக்கும் எங்க திரும்பினாலும் அந்த பாசமும் அன்பும் நிறைஞ்சு கிடக்கிற மண் இது. புத்தக திருவிழா அப்படின்னோட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நான் நிறைய இடங்கள்ல சொல்றேன், நிறைய மேடைகள்ல பேசும்போதெல்லாம் ஒரு சந்தோஷத்தை விட இன்னைக்கு உள்ள நுழைஞ்ச உடனேயே மேடைக்கு கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை மேடைக்கு நான் வரல, முதல்ல நான் புத்தகங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடனேங்க. தம்மா துண்டு பையன் என்னை மேலே கீழே ஒரு வாட்டி பார்த்தான். அவன் என்ன கடுப்புல இருந்தானோ, விறுவிறுன்னு அவங்க அம்மாவை போய் கூப்பிட்டான். அம்மா aranthangi nisha, அவன் தான் பேர் வச்சான் எனக்கு.
பெருத்த அவமானம். இருந்தாலும் மனசை தேத்திக்கிட்டேன். அழுதா மேக்கப் போயிடும், அதனால கொஞ்சம் அமைதியா இருந்தேன். அந்த அம்மா அடே அப்பா, இவங்க வேற ஆள்ரா, அம்மா aranthangi நிசாமா டிவியில கலரா இருந்தாங்க, கன்றாவி அப்படின்ட்டு அந்த அம்மா போயிருச்சு. அப்புறம் நானும் அந்த பயலை கூப்பிட்டு கேட்டேன், தம்பி அது கலர் டிவி, இது பிளாக் அண்ட் ஒயிட்டு, முடிஞ்சா பாருங்க, முடியலன்னா போயிருங்க அந்த பக்கம், ஏன்டா அப்படி உசுரை வாங்குறீங்கன்னு. இது உள்ள நுழைஞ்சு எல்லா புத்தகங்களையும் அப்படியே ஒரு வரிசையாக பார்த்துட்டு வந்தேங்க. ரொம்ப மன நிறைவாக இருந்தது. உங்களுக்குமே அந்த மன நிறைவு இருக்கும். ஒரு புத்தக திருவிழாவில் உட்காந்து ரசிக்கிற ரசிகர்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம் எங்களுக்கு. ஏன்னா நீங்கள்லாம் வருவீங்க, சில இடங்கள்ல இந்த ஐயா சொன்ன மாதிரி தான் ரசிக்கிறதுங்கிறது சுட்டு போட்டால் கூட வராது சில பேருக்கு. அதில் நான்லாம் சில ஊரில் பேசி அவங்க காலில் விழுந்து கைத்தட்டுங்கள்லாம் கெஞ்சி வந்திருக்கேன். ஏன்னா இப்போ பேசும்போது பேச்சாளர்களுக்கு எது தெரியுமா சார் சந்தோஷம்? நீங்கள் கொடுக்குற 1 லட்சம் ரூபாய் பேமெண்ட்டுக்காக நாங்கள் வரல. அவர் பார்க்குறாரு, உனக்கு அம்புட்டு பேமெண்டா ஐயா, ஒரு 1500 கொடுக்க மாட்டீங்களா? இந்த காசுக்காகவா சார் பேச வந்திருக்கோம்? aranthangi nisha சிவகங்கைக்கு காசுக்காகவா பேச வந்திருக்கேன்? அதுக்காக மேடம் கொடுக்காம இருக்க மாட்டாங்கல்ல. பேசி முடிச்சோன்னா 42 புக்கை கையில் கொடுத்து அனுப்பிச்சிடாதீங்க. காலையில் என் மாமியா வாசல்லே உட்காந்துருக்கும். கொரோனாவில் தப்பிச்ச ஒரே கிழவி என் மாமியா மட்டும்தான் சார். அந்த தெருவுலே தப்பிச்சிருச்சு சார். அது உண்மையிலேயே சொல்கிறேங்க. காசு பணம் எனக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா பேச்சாளர்களையுமே எடுத்துக்கோங்களேன். நீங்கள் கொடுக்குற காசு பணங்கிறது நாளைக்கு காலையில் நாங்கள் ஒரு கணக்கு போட்டிருப்போம், அது செலவாகி போயிடும். ஆனால் என் வாழ்நாள் முழுவதும் சிவகங்கையில் புத்தக திருவிழாவில் இதுவரைக்கும் எனக்கு கிடைக்காத கைத்தட்டும் பாராட்டும் கிடைச்சிச்சுன்னு அந்த ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அது இங்கே மேடையில் இருக்கிறவங்களா மிகப்பெரியவங்க, நீங்கள் அதை விட மிகப்பெரியவங்க. எத்தனையோ புத்தகங்கள் நான் இப்போ தான் தத்துக்கிட்டீங்கய்யா. நான் ரொம்ப உண்மையை சொல்லணும்னா இதுதான் என்னுடைய இரண்டாவது புத்தக திருவிழா பேச்சு. நான் ஒரே ஒரு முறை தான் ஒரு புத்தக திருவிழாவில் பேசியிருக்கேன். என்னையும் எனக்கும் அறிவு இருக்குன்னு நம்பி இந்த மேடையில் ஏற்றிருக்கீங்கல்ல, நான் உங்கள் வீட்டு பிள்ளை. நீங்கள் கை தட்டும் போது எனக்கு இன்னும் ஒரு சந்தோஷம் வரும், அடுத்த மேடையில் இன்னும் நல்லா பேசணுங்கிற ஒரு ஆசை வரும். அதனால நான் உங்கள் வீட்டு பிள்ளையாவே பேசிடுறேன். அங்கே ஒரு அம்மா சொல்லுது, என் பிள்ளைலாம் அவ்வளோ கருப்பாக இருக்காது. அந்த மாதிரியெல்லாம் நினைக்காம நல்லா கைத்தட்டி சந்தோஷமா சிரிச்சிட்டீங்கன்னா நானும் நல்லபடியா பேசிட்டு வீட்டுக்கு போயிருவேன். யாரெல்லாம் நான் பேசும்போது உருன்னு உங்க மாமியார் மாமனாரை பார்க்குற மாதிரி என்னைய பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகும்போது என் ஆதார் கார்டு ஜெராக்ஸா உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவேன். ஆதார் கார்டில் ஐஸ்வர்யா ராயே பேய் மாதிரி தான் இருக்கும். நான்லாம் எப்படி இருப்பேன் நீங்களே தெரிஞ்சு முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா ரசனை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க, அவ்வளவு ஈஸியாக ரசிச்சிட முடியாது. ஒரு மிகப்பெரிய ராஜா, இந்த ராஜாவினுடைய மனைவிக்கு பிறந்த நாள். பிறந்த நாள்னு சொன்னோன்னா சாதாரண ஆளே பிறந்த நாள்னா பயங்கரமா கொண்டாடுவோம்ல. ராஜா பிறந்த நாளை எப்படியெல்லாம் கொண்டாடணும்னு நினைச்சிருப்பார் தன்னுடைய மனைவியுடைய பிறந்த நாளை. அந்த ஊர்லயே அந்த நாட்டிலேயே மிகப்பெரிய பாடகரை கூப்பிட்டாரு. அந்த பாடகர் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். யார் ராஜா கூப்பிட்டதுக்கே வரமாட்டேன்னு சொன்னார்னா அவர் எவ்வளவு பெரிய திமிரு பிடிச்சவரா இருப்பார். நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேங்க, திறமை இருக்கும் இடத்தில் திமிரும் இருக்கும். அதை நம்ம ரசிக்கணும், வேற வழியே கிடையாது.
ராஜா கூப்பிட்டோன்னா வரமாட்டேன்னு சொன்னோன்னா அவர் ராஜா கோவம் வந்துருச்சு. ஏன் வரமாட்டீங்க, நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னாரு. அதுக்கு அந்த பாடகர் ராஜா கிட்ட ஒரு பெரிய ஒரு விஷயத்த சொன்னார். இதை செஞ்சா நான் வருவேன் அப்படின்னு. சொல்லுங்க அப்படின்னு. நான் வரணும்னா நீங்க ஊர்களில் எல்லார்ட்டையும் அரண்மனையில எல்லார்ட்டையும் இந்த விஷயத்த சொல்லணும். என்ன விஷயம்? நான் பாடும்போது யாராவது அப்படின்னு தலையை மட்டும் ஆட்டிட்டா அந்த தலையை வெட்டிடணும். பின்ட்ராப் சைலண்ட்ல உட்காந்து என் பாட்டை கேட்கணும், அப்பதான் நான் பாடுவேன். ராஜா பத்திரக்காரி இப்படி ஒரு லூசு பையன் எங்கேருந்துடா வந்தான், சரி வேற வழி இல்லை, மிகப்பெரிய பாடகர், நம்ம மனைவியினுடைய பிறந்தநாள கோலாகலமா கொண்டாண்டுமேனு மத்தியானம் தடபுடலா விருந்து நடக்குது. ஊர்கள்ல முரசு கொட்டுறாங்க, இது மாதிரி ஒரு பாட்டு கச்சேரி நடக்க போகுது, ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயமும் நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னா பாதி பேர் வரலங்க. பாதி பேர் என்ன, முக்காசி பேர் வரல, ஒரு 100-150 பேர் வந்திருக்காங்க. அரசவையில வேற வழியே இல்லாம மந்திரி பக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் வேற வழி இல்லாம நிக்கிறாங்க. பாடகர் பாட ஆரம்பிச்சாருங்க. ஒருத்தன் தலையசைக்கணுமே, தும்முனா கூட அவ்வளவுதான், ஏன்னா மொத்தமா போயிருமே. அவரும் பாட ஆரம்பிச்சார் ஆரம்பிச்சார் ஆரம்பிச்சார், பாடிக்கிட்டே இருந்தார்ல. ஒரு இடத்துல ராணி ஆஹான்ட்டாங்க. ராஜா முடிஞ்சிச்சு, நம்ம அடுத்த ராணியை தேட வேண்டிய நேரம் வந்துருச்சு, மொத்தமும் போச்சே. ராஜாவுக்கு படபடன்னு ஆயிருச்சு. சுத்தி இருந்த அரசவையில் இருந்த எல்லாருமே ஊரே பதறிருச்சு. அதுவும் பிறந்த நாள் அதுவுமா ராணி தலை துண்டிக்க போதேன்னு வருத்தப்படும் போது அந்த பாடகர் பாடி கீடி முடிச்சு எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி போகும்போது ராஜா கேட்டாராம், ராணி தலையசைச்சிட்டாங்க, நான் வர்றேன்னு சொன்னோன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? ஊரே கூப்பிட்டுருப்பீங்க. பாட்டுனா என்னன்னே தெரியாம ஏகப்பட்ட பேர் வந்து உட்காந்து என் உயிரை எடுத்திருப்பாங்க. தலையே போயிரும்னு தெரிஞ்சு வந்து உட்காந்து ரசிச்சாங்கல்ல, இவங்க தான் என்னுடைய உண்மையான ரசிகர்கள், இந்த ரசனைக்கு தான் நான் பாடுனேன்னு சொன்னார். அதே மாதிரி சிரிச்சா போயிருங்கன்னு சொன்னா யாரும் போக மாட்டீங்க. நாங்க பேசும்போது நீங்க எங்க சிரிக்க போறீங்க? ஆனால் ரசிகர்கள் ஒவ்வொரு விதம்ங்க. என்ன நடந்தாலும் அந்த தலைவனுக்கு அந்த கலைஞனுக்காக ஒரு கூட்டம் வரும்ல. எனக்கு தெரிஞ்சு நீங்கெல்லாம் இங்க வந்து உட்காந்துருக்கீங்கன்னா ஏதோ aranthangi nishaக்காகவோ மற்ற யார், புத்தகத்திற்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய ரசிகன். இந்த இடத்துல நீங்க வந்து உட்கார்றதுக்கு காரணம் புத்தகத்தினுடைய காதலனாக காதலியா வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அதுவே ஒரு பெரிய சந்தோஷங்க. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நிறைய குழந்தைங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க, ஏகப்பட்ட குழந்தைங்க சார். இப்ப நம்ம தமிழக அரசு இந்த புத்தக திருவிழாவெல்லாம் ஏன் தெரியுமா நிறைய இடங்கள்ல நடத்துறாங்க? எல்லா செல்வமும் நம்ம விட்டு போயிருங்க. பேரரசு கூட சிற்றரசா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பணம் காசு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த உலகத்திலேயே என்ன அழிவு வந்தாலும் நம்மளை விட்டு போகாத ஒரே செல்வம் கல்வி செல்வம், படிப்பு செல்வம் மட்டும்தான். அதை நான் உள்ள பார்க்கும் போது ஏகப்பட்ட குட்டி குட்டி குழந்தைங்க சார். எனக்கு ஆச்சரியமா இருக்கு, குழந்தைங்க புத்தகத்தை அவ்வளவு நேசிக்கிறாங்க. இது ஒரு பெரிய சந்தோஷம் தானே. ஏன்னா இன்னைக்கு இவங்களை நம்பவே முடியல மேடம். யாரெல்லாம் இங்க பெற்றோர்கள்ட்ட கேட்கிறேன், நேர்மையா பதில் சொல்லுங்க. இந்த கொரோனா வந்தப்ப கொரோனாவை கூட வீட்டுக்கு அனுப்புங்கடா, தயவு செஞ்சு பள்ளிக்கூடத்தை திறங்கடா கேட்ட பெற்றோர்கள் மட்டும் கை தூக்குங்க. முதல்ல நான் தூக்குறேன் சார், மேய்க்க முடியல சார். என் பையன்லாம் இந்த 2 வருஷத்துல 25 டியூப்லைட்டை உடைச்சிட்டான் மேடம். அவன் உடைக்காத ஒரே டியூப்லைட்டு என் புருஷன் மட்டும்தான் மேடம்.
எல்லாத்தையும் உடைச்சிட்டான் மேடம். இவங்களை வச்சு மேய்க்கவே முடியலங்க. இந்த 2 வருஷம் தான் தெரிஞ்சு டீச்சரோட அருமையே என்னன்னு. அதுல வித்தியாசமான பிள்ளைகள்லாம் நம்ம வீட்டில் நிறைய இருக்கும். நம்ம நினைச்சிட்டு போல நாம தான் அறிவாளி, நாம தான் புத்திசாலின்னு. உண்மையில நம்மளை விட புத்திசாலி நம்ம பெற்ற பிள்ளைங்க தான். வீட்டில் எல்லாத்துக்கும் தான் தெரியும். இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்னு ஒன்று நடக்கும் சார். பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்கும்போது அவன் ஜாலியாக இருப்பான், ஏன்னா அவன் தான் எல்லாம் பண்ணிடுவானே. நாம போய் கை கட்டி நிற்போம்ல, அது மாதிரி ஒரு கொடுமை இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. நான்லாம் போய் அந்த பள்ளிக்கூடத்து வாசல்ல நிற்பேங்க, என்ன நடக்கும்னே தெரியாம நிற்பேன். அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் நேராக ஸ்கூலுக்கே போயிருக்காரு. சார் என் புள்ள எப்படி படிக்கிறான்? சூப்பரா படிக்கிறான். ரமேஷ் தரா உன் புள்ள பேரு? பிரிச்சு எடுக்கிறான்யா. உன் புள்ள பெரிய அரசியல்வாதியா வருவான். எப்படி சார் சொல்றீங்க? என்ன கேள்வி கேட்டாலும் நெஞ்சு வலிக்குதுன்னு படுத்துடுறான்டா. எங்கேந்திரா கூட்டிட்டு வந்த அவனை? இன்டர்வல் பீரியட்ல சேரை தூக்கிட்டு தூக்கிட்டு போயிட்டு போயிட்டு வர்றான். கண்டிப்பா வந்துருவான். இன்னொருத்தர் பேருக்கார், சார் என் புள்ள, அடே அப்பா உன் புள்ள பெரிய டாக்டர், எப்படி சார்? கடைசி வரைக்கும் என்ன எழுதுறான்னு ஒரு மண்ணு விளங்கல. லென்ஸ் வச்சு தேடிக்கிட்டு இருக்கேன். இவெல்லாம் எங்க? அதுல இந்த பசங்கள்ட்டெல்லாம் வித்தியாசமான குணம் நிறைய இருக்கும் சார். நாங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போதுன்னோன்னா ஏதோ 1952 நினைச்சிடாதீங்க. எனக்கு இப்பதான் 18 வயசு ஆகுது. சரி விடுங்க, ஒரு 20. நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதெல்லாம் சார், நாங்க இது எல்லா அனுபவம். இங்க யாரெல்லாம் அரசு பள்ளியில படிச்சவங்க இருக்கீங்க? பா எல்லாரும் அப்பா நம்மெல்லாம் ஒரே இனம். நிஜமா என்ன தெரியுமா சந்தோஷம்? அரசு பள்ளியில படிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது சார். நான் இது உண்மைனா மட்டும் கை தட்டுங்க. வாழ்க்கை பாடத்தையும் சேர்த்து படிச்ச ஒரே இடம் அரசு பள்ளி மட்டும்தான் சார். அடி வாங்கி என்ன அடி வாங்கி படிச்சிருப்போம் நம்மெல்லாம். அதுல நான் படித்த பள்ளியெல்லாம் நாங்கள் படிக்க போகும்போது நிறைய ஸ்ட்ரிக்ட். இந்த காதை தொடணும், அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும், ஏகப்பட்ட விஷயம் இருந்தது. எங்கள் அப்பாலாம் என்னைய தர தரன்னு இழுத்துட்டு போனார். எங்கள் அப்பா எப்படியாவது என்னைய நல்லபடியாக படிக்க வச்சிடணும்னு ஒரு பெரிய ஆசை. கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விடும்போது நான்லாம் தேமி தேமி அழுதேன். ஒரு மாதம் அழுதேன் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு. அதெல்லாம் அப்போ. இப்போ அப்பா அழுதுகிட்டே போறாரு, டீச்சரை ஒன்றும் பண்ணிடாதடா பாவண்டா. அதுக்கு அவன் அதெல்லாம் அது நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. என் லைனில் கிராஸ் பண்ணால் நான் என் வேலையை காட்டிடுவேன். இவங்க ரெண்டு பேரும் கிளாஸில் பேசிக்கிறாங்க, ஏன் மச்சான் ஹோம்ஒர்க் எழுதுனா மிஸ் அடிக்குமா? எது எல்கேஜி, அதுக்கு இது யூகேஜி சொல்லுது, நம்மளை அடித்தா மிஸ்ஸை ஜெயிலில் போட்டுருவாங்கடா. இதை ரெண்டையும் கொளுத்து கொளுத்து கொளுத்தணும் சார். முடியலை சார் இவங்களை வச்சுக்கிட்டு. நான் சொல்கிறேங்க, நான் அரசு பள்ளியில் படித்தேன். நான் படிக்கும் போது எனக்கு இருந்த சந்தோஷம் என்ன தெரியுமா? காலையில் 9:30 மணிக்கு ஸ்கூலு, 9 மணிக்கு போய் ஸ்கூலுக்கு போவோம் சார். ப்ரேயர் நடக்கும். அந்த வெட்ட வெளியில நிற்போம், அப்படி நிற்போம், கைகாலெல்லாம் அப்படியே கொதிக்கும். அப்படிதான் சார் கருத்து போனேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே வெயிலில் நின்று ப்ரேயர் முடிஞ்சு உள்ளே போவோம் சார். கிளாஸ் ஆரம்பிப்பாங்க. டே அப்பா, என்னாலாம் அடி வாங்குறதுக்குனே நேர்ந்து விட்டாள் என்ன.
எங்கள் பிடி டீச்சர்லாம் என்னை பார்க்கும் போதெல்லாம் அடிப்பாங்க. அது ரோசி மிஸ்ன்னு ஒரு மிஸ் இருப்பாங்க, வாழ்க்கையில் மறக்கவே முடியாது அவங்கள. அவங்க ஒரு வித்தியாசமான அணுகுமுறை அணுகுவாங்க எங்ககிட்டலாம். என்ன அணுகுமுறைனா அடிக்க மாட்டாங்க. இந்த அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். இடுப்பை கிள்ளுவாங்க. இப்படியே கிள்ளும் போது நாங்கள் ஒரு 10 பேர் மாட்டுவோம். அந்த 10 பேர் யாருன்னா கடைசி பெஞ்சு. சார், வாழ்க்கையில் 1st Bench-க்கும் கடைசி பெஞ்சுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது சார். மொத பெஞ்சில் உட்காந்துருக்கிறவன் வாத்தியார் சொல்கிற ஜோக்குக்கு கேட்டு சிரிப்பான். கடைசி பெஞ்சில் இருக்கிறவன் வாத்தியாரையே ஜோக்கா நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, இங்கே ஆசிரியர்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் தைரியமாக இருக்கலாம். என்ன காரணம் தெரியுமா? இந்த மொத பெஞ்சில் இருக்கிறவனை நம்பாதீங்க சார், கடைசி பெஞ்சில் இருக்கிற எங்களை மாதிரி ஆளை நம்புங்க. ஏன் தெரியுமா? மொத பெஞ்செல்லாம் படித்து அமெரிக்கா போயிடும், கடைசி பெஞ்சு கடைசி வரைக்கும் சிவகங்கையை சுற்றிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் சார் சார் சார்மா சார், நன்றி மறக்க மாட்டோம் சார் நாங்கள் என்றைக்குமே உங்கள் மேலே. அதில் இந்த 10 பேர் கொத்தா போய் கிளாஸில் மாட்டோம். எங்கள் ரோசி டீச்சர் பார்த்து எல்லாரையும் நரட்டு நரட்டு நடுவாங்க. நான் நெளிவேன், அப்படியே வலி உயிர் போகும். கிளாஸ்க்குள்ளே வந்தோன்னே எல்லாரும் சட்டையை தூக்கி பார்ப்போம். வீட்டில் போய் காட்டணும்ல செவந்து கிடக்கிறத. எல்லாரும் தூக்கும் போது செவந்திருக்கும். கருமம் எனக்கு அப்பையும் செவந்திருக்காது. நான் எந்த இடத்துல கிள்னாங்கன்னு எனக்கே தெரியாது. வலியை வச்சு ஓ லெஃப்டான்னு முடிவு பண்ணிக்குவோம். என்ன காரணம் தெரியுமா சார்? நான் வானம் வசப்படும்னு சொன்னேன்ல, என்ன மாதிரி ஒரு சாதாரண ஆளு பள்ளிக்கூடத்தில் அடிக்கும் போது, இங்கே நிறைய பிள்ளைங்க இருக்கீங்க, பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் அடிக்கும் போது இன்னைக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு கூட 1000 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. நான் ரொம்ப பெருமையாக சொல்கிறேன், நான் ரொம்ப கர்வமாக சொல்கிறேன், என் ஆசிரியர்கிட்ட அடி வாங்கினது எனக்கு ரொம்ப பெருமை. என்ன காரணம் தெரியுமா? அந்த வயசுல நான் அடி வாங்கினதுனால தான் சார் இன்னைக்கு இந்த சமுதாயம் என்ன அடி கொடுத்தாலும் எந்திரிச்சு நிற்கிற திராணி இருக்குன்னா வாங்கிய அடி. அப்படி குழந்தைங்க அடி வாங்கட்டும், குழந்தைங்க பயப்படாமல் ஸ்கூலுக்குள்ளே போச்சுன்னா அது வளர்ந்ததுக்கப்புறம் பெற்றவங்க நம்ம பயந்து வாழணும். அவன் பயத்தோட பள்ளிக்கூடத்துக்கு போறானா பிற்காலத்தில் நீங்க தைரியமா வாழலாம். இவனை வச்சு மேய்க்க முடியல. நாம ஸ்கூல் படிக்கும் போது சொல்லுவாங்கல்ல சார், நீ முதலமைச்சர் ஆனா என்ன ஆவ, நீ பிரதமர் ஆனா என்ன ஆவ, என்னையெல்லாம் கேட்டிருக்காங்க. நான் என்ன எழுதுறேன்னு எனக்கே தெரியல. அதே மாதிரி ஒரு வாத்தியார் ஸ்கூல்ல கேட்டிருக்காரு, நீ குடியரசு தலைவர் ஆனா என்ன ஆவ. ஒருத்தன் அடிஷனல் பேப்பர் வாங்கி எழுதியிருக்கான், இங்கிட்ட ஒருத்தன் எல்லாம் எழுதியிருக்காங்க. ஒருத்தன் மட்டும் நடுவுலேயே உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். கூப்பிட்டு சப்புன்னு அறிவு கெட்டவனே, 50 பேர் எழுதுறாங்க, எனக்கு என்னன்னு உட்காந்துருக்கேன், எழுதுறா. நான் ஏன் எழுதணும்? ஏன்டா நான் குடியரசு தலைவர் ஆனா என் பிஏ தானே எழுதுவாங்க. எங்கேந்திரா வர்றீங்க சார்? நீங்க இந்த பள்ளிகளில் நீங்கள் நான் நிறைய பேர் நிறைய இடத்துல சொல்லுவேன் சார், சின்ன சின்ன பள்ளிகள், அரசு பள்ளிகள், நம்ம போல சிவகங்கை, புதுக்கோட்டை, aranthangiல படிக்கிற மாணவர்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமாங்க? நீங்கள் இந்த கிராமங்களில் படிக்கிற பசங்க தானேன்னு நம்ம அவ்வளோ ஈஸியாலாம் எடை போட்டுற முடியாது சார். நீங்கள் பெரிய பெரிய நகரங்களில் ஒன்றும் இல்லை, பெரிய பள்ளிக்கூடத்தில் படிப்பான் சார், கம்ப்யூட்டரை பிரிச்சு எடுப்பான் சார். இங்க உட்காந்துக்கிட்டு கூகுள்ல அமெரிக்கால அவங்க பில் கிளின்டன் என்ன பண்றாரு, இவர் என்ன பண்றாரு, இவர் என்ன பண்றாரு, இவர் என்ன பண்றாரு, இவர் எங்க போறாரு, இவர் எங்க போறாரு எல்லாம் சொல்லுவான். 4:30 மணிக்கு பள்ளிக்கூடம் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போறதுக்கு வழி தெரியாது. போல டேடி வருவாங்க. நம்ம பயல பள்ளிக்கூடம் பெல்லு மட்டும் அடிங்களே, அவன் ஃப்ரெண்டை வீட்டில் விட்டு அவன் போயிட்டு இருப்பான். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, பெரிய பள்ளிகளில் படிக்கிற பையன்கிட்ட போய் பேசி பாருங்க. இந்த அனுபவம் நான் நிஜமாக நீங்கள் நடத்தியே பாருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய பள்ளியில் போய் வாசலில் நிற்கிற பையன்கிட்ட போய் what is your name அப்படின்னு கேளுங்க. நம்மால் டமால்னு கை கட்டுவான். My name is Suresh, my father is Ramesh, my mummy is Kalimani, சும்மா 4th standard அப்படின்னு சொல்லி அவன் ஆட்டோகிராஃப்லேருந்து ஃபோட்டோகிராஃபருக்கு எல்லாம் கொடுத்துருவான். இது பெரிய பெரிய இடங்கள்ல. நாளைக்கு காலையில் சிவகங்கை அரசு பள்ளிக்கு போங்க, வாசலில் ஒரு அரை ட்ரௌசர் நிற்கும். அதுக்கிட்ட போய் உன் பேர் என்னன்னு கேளுங்களேன். அது முதல்ல கையை பின்னாடி கட்டும், அப்புறம் நம்மளை மேலையும் கீழையும் ஒரு பார்வை பார்க்கும். ஏன் எதுக்கு? ஏ அம்மாட்ட சொல்லவா, நீ எந்த ஊரு? ஏய், இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கேள்வி கேட்டவன பதில் சொல்றது அறிவு இல்லை, கேள்வி கேட்டவனையே திருப்பி கேட்குறான்ல அதுதான் சார் அறிவு. அந்த அறிவு நம்ம பிள்ளைங்கள்ட்ட இருக்கும். இதுங்கெல்லாம் பொழைச்சிக்கும் சார். இவெல்லாம் வேற லெவல்ல போயிடுவான். வாழ்க்கையில எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த நம்ம வீடுகளில் இன்னைக்கு ஐயா சொன்ன மாதிரி தான் பெற்றோர்களுக்கு சில பொறுப்பு இருக்கு சார். அந்த பொறுப்பை மட்டும் நம்ம கையில பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வானம் வசப்பட்டுரும். நாம சொல்லி கொடுக்கணும், சில விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் அப்பாவை கூப்பிட்டுருக்காரு ஸ்கூல்ல மிஸ்ஸு, சார் என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்கீங்க, இதெல்லாம் பிள்ளையா சார், இது எல்லாத்தையும் திருடுறான் சார், டெய்லி அவன்ட்டு பென்சில் இவன்ட்டு பென்சில் அவன்ட்டு பேனா இவன்ட்டு பேனா திருடிட்டு திருடிட்டு போயிடுறான் சார், திருட்டு புள்ள சார். உடனே அப்பா கோவம் வந்துருச்சு, எரும மாடு உன் கையை உடைக்கணும்டா, நான் தான் ஆஃபீஸ்லேருந்து டெய்லி எடுத்துட்டு வர்றேன்ல, நீ ஏன்டா நீயும் திருட்டு போயலாடா. இவன் சொல்லி இவன் திருந்த மாட்டான்ல. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு பையன் சார் டெய்லி பள்ளிக்கூடத்துக்கு போறாரு. அப்போ ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது எப்பவுமே மாந்தோப்பு வழியாக தான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். ஒரு நாள் மாந்தோப்பு வழியாக பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது கீழே நிறைய மாம்பழம் கீழே கடந்திருக்கு, பறிக்கலை, கீழே கடந்திருக்கு. அதை எடுத்து பையில வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டார். அம்மாட்ட போய் இந்த பேக்கெல்லாம் வச்சோன்னா எப்பவுமே நம்ம ஊர்களில் வழக்கம், பிள்ளை பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தோன்னா பையன் நம்ம செக் பண்ணுவோம், டிஃபன் பாக்ஸை எடுத்து வைப்போம், புத்தகத்தை எடுத்து வைப்போம். விறுவிறுன்னு அம்மா எடுத்து வச்சப்ப உள்ளே இருந்த மாம்பழத்தை பார்த்துட்டாங்க. பையன்கிட்ட கேட்டாங்க, அப்பா என்னப்பா இது அப்படின்னு. அம்மா வரும்போது அந்த தோப்புக்கிட்ட கடந்துச்சுமா, நான் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேம்மா. தோப்புல ஐயாட்ட கேட்டியா? இல்லைம்மா கீழே கடந்துச்சு, நான் பறிக்கலாம் இல்லை அப்படின்னு. விறுவிறுன்னு அந்த மாம்பழத்தை எடுத்துட்டு பையனை கையில பிடிச்சிக்கிட்டு விறுவிறுன்னு அந்த மாந்தோப்புக்கு போனான். உள்ள போனோன்னு அந்த ஐயாட்ட முதல்ல மன்னிப்பு கேட்டான். அதுக்கு ஐயா சொன்னாரா, மா தம்பி மாம்பழம் எடுக்கும் போதே நான் பார்த்துட்டேன், அவன் பறிக்கலை, கீழே கடந்தது, அதைத்தானே எடுத்துட்டு போட்டோன்னு. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், இந்த ஒரு முறை நீங்க விட்டுட்டீங்கன்னா இனி எல்லா முறையும் அவன் எடுத்து எடுத்து வைப்பதற்கு பழகி விடுவான், ஒரு நாளும் அடுத்தவர்கள் பொருளை அவன் எடுக்கவே கூடாதுன்னு அந்த அம்மா சொன்னாங்களாம். பிற்காலத்தில் அவர் ஒரு மிகப்பெரிய அதிகாரியா வந்ததுக்கப்புறம் அவருடைய புத்தகத்தில் பதிவிடுறாரு, என் ஒழுக்கத்திற்கு முதல் பிள்ளையார் சுழி போட்டது என் அம்மா, அடுத்தவர்கள் பொருள் மீது ஆசைப்படக்கூடாது என்று சொல்லி தந்தவள் என் அம்மா என்று சொன்னா அவர்தாங்க சகாயம் IAS அவர்கள். வீட்டிலே அதை கொண்டு வரணும், நாம கொண்டுட்டு வரணுங்க அதை நம்ம பிள்ளைங்கள்ட்ட. இதெல்லாம் சொல்லி வளர்த்தா கண்டிப்பா நம்ம பிள்ளை பெரிய இடத்துக்கு வந்துடும். அதுலயும் சில இடங்கள்ல பிள்ளைங்க புத்திசாலி புத்திசாலின்னு சொல்றேன்ல, ஐயா சொன்ன மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணுங்கிற விஷயத்த சுகிசிவம் ஐயா ரொம்ப அழகா சொன்னார். ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு வாத்தியார் டெய்லி பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப ஒரு முறை அந்த பிள்ளைங்களை பார்த்து கேட்டாராம், உங்க எல்லார் கையிலையும் பிஸ்கட் கொடுத்துருக்கேன், இந்த பிஸ்கட்டை நீ எப்படி சாப்பிட்டா சந்தோஷப்படுவேன்னு கேட்டப்போ ஒரு குழந்தை சொன்னுச்சான், நான் பால்ல தொட்டு சாப்பிட்டா சந்தோஷப்படுவேன். ஒரு குழந்தை சொன்னுச்சான், ஜாம் தடவி சாப்பிட்டா சந்தோஷப்படுவேன்னு. ஒரு குழந்தை ரொம்ப அழகா சொன்னுச்சான், அந்த பிஸ்கட்டை பாதியை பிட்டு என் நண்பன்ட்ட கொடுத்துட்டு சாப்பிட்டா சந்தோஷப்படுவேன்னு சொன்னுச்சுன்னா, இன்னைக்கு பெரியவர்களை விட சிறியவர்கள் புத்திசாலி, அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிறத நமக்கு அவங்க நிறைய சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சார். அதுல இந்த பசங்க புத்திசாலின்னு சொன்னேன்ல, எல்லா இடத்துலையுமே புத்திசாலியான பசங்க ஒரு கிளாஸ்ல ரெண்டு, அது சேட்டக்கார பசங்கன்னு சொல்லுவோம். நம்மளை பத்தி அவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு அறிவியல் கண்காட்சி ஸ்கூல்ல நடத்தியிருக்காங்க, இது நிறைய பேருக்கு தெரியும். அறிவியல் கண்காட்சி நடத்தியிருக்காங்க. அதுல உள்ள ஹெட்மாஸ்டர் முதல்ல வளம் வந்திருக்காரு. ஏன்னா இவங்க எல்லா கிறுக்கு வேலையும் பார்ப்பானுங்க. முதல்ல இவங்களை போய் செக் பண்ணிடுவோன்ட்டு விறுவிறுன்னு வந்திருக்காரு. அதில் ஒருத்தன் எல்லாம் அந்த படம் வரைஞ்சு பாகம் குறி நம்ம ஸ்கூல்ல எழுதுவோம்ல சார், அந்த மாதிரி ஒவ்வொன்றா எழுதியிருக்கான். இதற்கு கொடுக்கில் விஷம்னா தேலு, இதுக்கு பல்லுல விஷம்னா பாம்பு, இதுக்கு உடம்பெல்லாம் விஷம்னா. ஹெட்மாஸ்டர் எட்டி பார்த்தாரு, ஒரு பெரிய கண்ணாடி. அவர் எட்டி பார்த்தாரு, என்னடான்னாரு, மனுஷனுக்கு தான் சார் சொன்னேன் அப்படின்னா. இது உண்மையா பொய்யாங்க? இன்னைக்கு மனுஷன் எவ்வளவு வித்தியாசமா இருக்கான் தெரியுமா சார்? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க சார். அதுலேயும் ஜப்பான்காரெல்லாம் டெய்லி வேலைக்கு போகல, டெய்லி உழைக்கலைன்னா செத்து போயிடுவான். ஜப்பான்காரன் உழைக்கலைன்னா செத்து போயிடுவான். சைனாக்காரன் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கலைன்னா செத்து போயிடுவான். தமிழ்நாட்டுக்காரன் சொந்தக்காரன் நல்லா இருந்தாலே செத்து போயிடுவான்.